உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 5ஆம் வாரம், நாள் வெள்ளி. முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் 3, இறை வாக்கியங்கள் 1 முதல் 8 முடிய. இந்த பகுதி பாம்பின் உருவில் பகைவன் என்ற கருத்தையும் சோதனையில் விழவிடாதேயும் என்ற கருத்தையும் பதிவு செய்கிறது. இஸ்ராயேல் இனத்தை சுற்றியுள்ள மக்கள், சிறப்பாக கனனேயர்கள், மரங்களையும் விலங்குகளையும் கடவுளாக எண்ணி வழிபட்டனர். பாம்பு அவர்களது உற்பத்தி கடவுள். மனித சமுதாயத்தை கெடுத்த மாபெரும் துரோகி இப்பாம்பு. இதை வழிபடுவது அபத்தம் என்ற பாடமும், பலவீனமுள்ள மனிதன் எப்படியெல்லாம் சோதிக்கப்படுகிறான் என்ற உண்மையும் உருவக கதை வழியாக இன்றைய வாசகத்தில் கூறப்பட்டுள்ளது. 1. பாம்பின் உருவில் பகைவன். இன்ப வனத்தில் இருந்த அனைத்தையும் ஆதி பெற்றோர் அனுபவிக்கலாம். ஆனால் அங்குள்ள வாழ்வளிக்கும் மரம், நன்மை தீமை அறியும் மரம் ஆகியவற்றின் கனியை அவர்கள் உண்ணலாகாது என்பது கடவுளின் கட்டளை. பெண் வழியாக ஆணை மயக்கலாம் என்றறிந்த சாத்தான் பெண்ணிடம் பேசினான். ஆரம்ப கேள்வியே அபத்தமான பொய். இன்பவனத்தில் உள்ள எல்லா மரங்களின் கனிகளையும் உண்ண வேண்டாம் என்று உங்களை கடவுள் ஏன் தடுத்தார்? 3:1 என்று கேட்கிறான். எல்லா மரங்களின் கனியையும் உண்ண வேண்டாம் என்று கடவுள் கூறவில்லையே. அலகை பொய்யன், பொய்யின் பிறப்பிடம். யோவான் 8:44 என்று கூறியது எவ்வளவு பொருந்தும். பாம்பின் கேள்வியால் குழம்பியுள்ள ஏவாள் மேலும் குழப்பம் அடைகிறாள். உண்ண மட்டுமல்ல, தொடவும் கூடாதென கடவுள் கூறியதாக மிகைப்படுத்தி கூறுகிறாள். 3. பாம்போ உண்டால் கடவுளைப் போல் ஆவீர்கள் என ஆசை காட்டி கடவுள் கட்டளையை மீற செய்கிறது. இறை வாழ்வை பகிர்ந்து கொள்ளவே மனிதன் படைக்கப்பட்டான். இறைவாழ்வு இலவச கொடை என்பதை மறந்து தம் சுய பலத்தால் அதை பெற முடியும் என்று எண்ணி இறைவனை சார்ந்து வாழ வேண்டியதில்லை என்று முடிவு கட்டி பாவ படுகுழியில் வீழ்ந்தனர் ஆதிப்பெற்றோர். கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். ஆனால் அழகியின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது.
சாலமோனின் ஞானம் 2:23. விளக்கப்பட்டது எப்பொழுதும் நம்மை அதிகம் ஈர்க்கும் என்பதையே கனி தின்பதற்கு நல்லதாய், பார்வைக்கு இனியதாய், அறிவை பெற விரும்பத்தக்கதாய் இருந்தது என்ற தொடர்கள் குறிப்பிடப்படுகின்றன. 6:2. சோதனையில் விழவிடாதையும். சாத்தான் நயவஞ்சகன், பொய்யன், நல்லதை தீயதாகவும் தீயதை நல்லதாகவும் காட்டுவதில் வல்லவன். மனித பலவீனத்தை அறிந்து தன் தாக்குதலை தொடங்குகிறான். சோதனை வழியாக ஒருவனது திறமைகள், நம்பிக்கை, பிரமாணிக்கம் புடமிட்ட பொன் போல் மின்ன வாய்ப்புண்டு. சோதிக்கப்படுவது பாவம் அல்ல, அதை முறியடிக்க முயலாதது தான் பாவம். எனவே சோதனையில் விழவிடாதேயும் என்று ஜெபிக்கிறோம். கர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாம் என பசாசு அலைந்து திரிவதாகவும் அதன் தாக்குதலை அறிந்து முறியடிக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கிறார் பேதுரு 1 பேதுரு 5:8. ஆடு கரங்காகி, அதாவது காற்றாகி அமைந்து உழன்று மனம் வாடும் என ஐயா நீ வா எனவும் காண்பேனா என்கிறார் தாயுமானவர். ஆண்டவனின் சன்னிதானத்தில் நின்று ஆதாம் ஏவாளையே சோதித்து அழகை வெற்றி கண்டதென்றால், பிறப்பு நிலை பாவத்தின் பயனாக பலவீனம் அடைந்துள்ள நம்மை எளிதில் ஏமாற்றிவிடும். எனவே தான் சாத்தானின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க உண்மையாகிய இடைக்கச்சை, நீதியாகிய மார்பு கவசம், நம்பிக்கையாகிய கேடயம், மீட்பாகிய தலைசீராய், கடவுளின் சொல்லாகிய போர்வாள் ஆகிய படை கலன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார் பவுலடியார் எபேசியர் 6:10. எல்லாவற்றிற்கும் மேலாக ஜெபிப்பதிலும் மன்றாடுவதிலும் நிலையாய் இருக்க வேண்டும் என்கிறார். நமது ஆண்டவரின் அறிவுரையையும் இதுவே. மத்தேயு 26:41. என் பலவீனத்தை உணர்கிறேனா? எதில் நான் எளிதில் தவறுகிறேன் என்பதை உணர்ந்து அதை தடுத்து நிறுத்த நான் என்ன செய்கிறேன்? நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 7 இறை வாக்கியங்கள் 31 முதல் 37 முடிய. இந்த பகுதி எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்று பதிக்கிறது. மீண்டுமாக எல்லாம் நன்றாக செய்திருக்கிறார் என்பதையும் பதிவு செய்கிறது நமக்கு.
புற இனத்தாருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது என்பதை இப்புதுமை எண்பிக்கிறது. அவர்கள் மீது இயேசு காட்டும் பரிவன்புக்கு இதுவும் ஒரு சான்று. எஃபத்தா, அதாவது திறக்கப்படு என்பது முதல் கருத்து. சில கண் வியாதிகளுக்கு உமிழ்நீர் நல்லது என்று பழங்காலத்தில் மக்கள் கருதினர். உமிழ்நீர் தடவி பேய்களை ஓட்டும் வழக்கமும் யூதரிடையே இருந்தது. இப்பழக்கத்திற்கு ஏற்ப இயேசுவும் தம் விரலால் உமிழ்நீரை தொட்டு குணம் பெற வேண்டியவரது காதுகளையும் நாவையும் தொடுகின்றார். யோவான் 9:6. நோயாளியின் பரிதாப நிலை கண்டு இதயம் கனிந்து பெருமூச்சு விடுகிறார் இயேசு. இறுதியாய் எஃபத்தா, அதாவது திறக்கப்படு என்று சொல்லி குணம் பெற கட்டளை இடுகிறார். இந்நிகழ்வில் நாம் இரு மைய செய்திகளை பெறுகிறோம். ஒன்று, திரு அவை இந்த எப்பத்தா பணியை தொடர்ந்து ஆற்ற அழைக்கிறது. அடைபட்டு கிடந்த லாசரை கட்டவிழ்த்து போக விடுங்கள் என்று கட்டளையிட்ட இயேசுவை போல் பல அடிமை கட்டுகளால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை வாழ்வு வழங்க திரு அவை பணிக்கப்படுகிறது. இதுதான் இன்றைய இறைவாக்கு பணி என்பதும் இங்கு தெளிவாகிறது. இரண்டு, நாம் ஒவ்வொருவருமே திறக்கப்பட்டவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். திருமுழுக்கில் நம் ஒவ்வொருவருக்குமே எப்பத்தான் கட்டளை வழங்கப்பட்டது. நம் உள்ளங்கள் திறக்கப்பட்டு அருள் வாழ்வு பொழியப்பட்டது. நம் செவிகள் திறக்கப்பட்டு இறைவாக்கு அருளப்பட்டது. திறந்த மனத்தவராய் பிறரோடு கொள்ளும் உறவுகளில் உண்மையை பரிமாறிக் கொள்பவராய் வாழ்பவர்களை திறக்கப்பட்டவர்கள் ஆவர். இறைவனுடைய வார்த்தைகள் மனிதனுடைய இதயங்களில் எதிரொலிப்பதையே கேட்பவராக வாழ்வது காலத்தின் அறிகுறிகளில் பேசும் இறைவனின் குரலை கேட்டு தெளிவு பெறுவதாகும். இயேசுவின் வாழ்வு எல்லோருக்கும் ஒரு திறந்த நூல். யாரும் அவரை அறிய முடிந்தது. இறையரசும் எல்லோரும் வரவேற்கப்படும் திறந்த இல்லம், திறந்த பக்தி, திறந்த செவிகள் நம் திறந்த இதயத்தின் அடையாளமாக இருக்கட்டும். இரண்டாம் பதிவு, எல்லாம் நன்றாக செய்திருக்கிறார். காது கேளாதோர் கேட்கவும் பேச இயலாதோர் பேசவும் செய்திருக்கிறார். இன்று திரு அவையின் பணியும் இயேசுவின் நல்ல வல்ல செயல்களாய் விளங்க ஆவியானவர் வழி நடத்துகிறார். நம் சமுதாயத்தில் நிலவும் தீய நிலையினால் பெரும்பாலான மக்கள் செவியிலிருந்தும் காது கேளாதோராகவும் வாயிருந்தும் பேச இயலாதோராகவும் ஆக்கப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம்.
பணம் படைத்தோர், பலம் மிக்கவர் ஏழைகளின் நாவை கட்டியுள்ளனர். தாழ்த்தப்பட்ட மக்களின் செவிப்பறைகளை துளைத்து விட்டனர். எனவே குரல் அற்ற ஜீவன்களாக, கேட்கவும் திராணி அற்றவர்களாக ஒடுக்கப்பட்டுள்ளனர் மக்கள். உரிமைகளை கேட்க உரிமை இல்லை, உண்மைகளை கேட்டு அறிய முடியவில்லை. இவர்களின் விடுதலை பணிக்கு அழைக்கும் ஆண்டவரின் அழைப்பை கேட்கும் நாம் எரேமியாவை போல் தயங்குகிறோம். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், நீ அஞ்சாதே, உன்னோடு இருக்கிறோம். இந்த இறைவாக்கு பணி ஓர் அர்ப்பண வாழ்வு, இறுதியில் சாவையே பரிசாக பெறும் பணி. ஆனால் அதில்தான் இறைவன் கண்ட நிறைவை காண முடியும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாக இந்த திருப்பலியின் வழியாக. ஆமென்.